வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து இயல்பு நிலை. ஆஹ் இயல்பு நிலை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அதுதான் வந்து நம்மளோட இயல்பு நிலை அப்படிங்கிறது. எல்லாம் ஆன்மா, இது எல்லாமே வந்து ஒண்ணுதான். கடவுள்னு சொன்னோம்னா ஒரு முரண்பாடு வரும். ஏன்னா இந்த கடவுள் இப்ப நிறைய கடவுள்களை வந்து இது பண்ணிட்டாங்க, அதனால இந்த கடவுள் அந்த கடவுள்னு அப்படின்னு முரண்பாடு வரும். அப்படிங்கிறதுனாலதான் அதை வந்து நம்மளோட இயல்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது எந்த முரண்பாடும் இருக்காது, எந்த கருத்து கணிப்புங்கிறது இருக்காது. நம்மளோட இயல்புங்கிறது வந்து நமக்கு மட்டும் உரிமையானது கிடையாது, இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் பொதுவானதுதான் அந்த இயல்பு நிலை. அதுதான் வந்து ஆஹ் அந்த கடவுள் தன்மை. அந்த தன்மை வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கதான் செய்யுது. ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம சுற்றுச்சூழல்ல உள்ள இதாலையும் நம்ம சமூகத்துல உள்ள இதாலையும் நமக்குள்ள வந்து ஒரு வட்டத்தை போட்டுக்கிறோம். நம்ம கலாச்சாரம் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் வந்து நான் இப்படித்தான், என்னோட குணம் இப்படித்தான், நான் வந்து இப்ப எங் எங்களோட இது இதுதான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதையும் வந்து நமக்குள்ளே வந்து ஒரு தனி இதை வந்து போட்டு வச்சுக்கிறோம். ஆனா அது வந்து உண்மையான இயல்பு நிலை அப்படியா பார்த்தோம்னா அது கிடையாது. நான் அப்படிங்கிறதே வந்து நம்மளோட வந்து ஒரு ஆணவம், நம்மளோட ஒரு குணம் அந்த அப்படின்னு நம்மளா ஒரு இதை ப போட்டு நமக்குள்ள கொண்டு வந்ததுதான் அந்த இது. அது ஒரு தவறான கருத்து. அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறதுனா எப்படி ஒரு பால் வந்து ஒரு வெண்மை நிறமா இருக்குது, தண்ணி எப்படி ஒரு நிறத்து, அந்த இது மாதிரி நமக்கு அந்த ஒரு மனிதர்கள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது தான் அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது. அந்த இயல்பு நிலை வந்து நம்ம எந்த இதுல அடையலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம எண்ணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி ஒரு அமைதி நிலை வரும்போது ஒரு நிசப்தமான சூழ்நிலையில தான் வந்து அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது வரும். அந்த இயல்பு நிலையில வந்து நம்ம வந்து ஆஹ் உணர முடியும் நம்மளை வந்து. அதுதான் வந்து கடவுள் தன்மை. அந்த தன்மையில இருக்கும்போதுதான் நமக்கு வந்து அந்த ஞானம் அப்படிங்கிறது பிறக்கும். அந்த ஞானம் வந்து வேற எங்கேயோ போய் வாங்க வேண்டிய விஷயம் கிடையாது. அது வந்து எல்லாமே நமக்குள்ளதான் இருக்குது. அந்த இயல்பு நிலையை நம்ம அடையும் போது அந்த ஞானம் வந்து நமக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆஹ் இப்ப வந்து ஒரு பால்குள்ள எப்படி நெய் இருக்குதோ அது மாதிரிதான் நமக்குள்ளேயும் ஒரு ஆன்மா அப்படிங்கிற அந்த இயல்பு நிலை தான் ஆஹ் உண்மையான தன்மை. ஆனா நம்ம வெளியில வந்து அந்த கோபம், பொறாமை, ஒரு குணங்கள், கெட்ட குணங்கள், இது எல்லாமே எல்லாமே வந்து அந்த இதெல்லாம் வந்து நமக்குள்ள நம்மளா வந்து போட்டுக்கிட்ட ஒரு நமக்குள்ள ஒரு போட்டுக்கிட்ட ஒரு இதுதான். ஆனா நமக்கு உண்மையான தன்மை வந்து எல்லாருமே வந்து ஒரே தன்மையில தான் இருக்கிறது. அதுதான் அன்பு, அமைதி, ஆஹ் இந்த ஒரு நல்ல ஒரு குணங்களோட இருக்கிறது மட்டும்தான் அந்த இயல்பு தன்மை அப்படிங்கிறது.
அந்த தேவையில்லாத அந்த நெகட்டிவ் குணங்கள் இருக்கிறது வந்து அது ஒரு போலியா நம்மளா உருவாக்கிக்கிட்ட தன்மை. நமக்குள்ள வந்து ஒரு எண்ணங்கள் சரி, உணர்வுகள், அதுக்கப்புறம் நம்ம மனம், இந்த மூணுமே வந்து நம்மளோட இயல்பு நிலையில ஒரு பகுதி. ஆனா நம்ம வந்து அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நம்ம அதை பார்த்து, நம்ம எண்ணங்களை பார்த்து அப்படியே அதையே நம்ம தொடர ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து தேவையில்லாத மன அழுத்தம் தான் உண்டாகுது. அந்த எண்ணங்கள் வந்து உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா அது எதுவுமே உண்மை கிடையாது. அதை வந்து நம்ம கவனிக்க மட்டும்தான் செய்யணும். அதுக்குள்ளே போய் அதுல வந்து நம்ம மூழ்கிடக்கூடாது. அதே மாதிரிதான் நம்ம மனம் வந்து நம்ம தலைக்குள்ள இருந்து நிறைய வார்த்தைகள் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா அது எல்லாமே வந்து ஒரு தவறு. ஏன்னா அது வந்து நான் அப்படிங்கிற ஆணவத்தை தான் கொண்டு வந்து நம்ம கிட்ட வந்து விட்டுரும் அந்த மனமானது. மத்தவங்க ஏதாவது சொன்னா கூட நம்ம கேட்க மாட்டோம். எனக்கு எல்லாமே தெரியும், நான் அப்படி நான் இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம்ல, அந்த நான் அப்படிங்கிற வார்த்தை தான் அந்த மனம்ங்கிறது நமக்கு வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால அந்த மனம்ங்கிறதையும் நம்ம வந்து விட்டு வெளியே வரணும் அப்படின்னா நம்ம அந்த மனம் சொல்றதை கவனிக்க மட்டும் செய்யணும். அதுக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது. அதுக்குள்ள போகும்போதுதான் நம்ம வந்து தேவையில்லாத பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நம்ம சிக்கிக்கிடுவோம். அதே போலதான் நம்மளோட உணர்வுகளும் வந்து நமக்குள்ள வந்து கோபம், ஆஹ் ஒரு அன் உணர்வுகளா வந்து வெளிப்படும். நிறைய விஷயங்கள் வந்து உணர்வுகள் மூலியமா வெளிப்படுவோம். அந்த உணர்வுகளும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கஷ்டத்தை தான் ஆஹ் இது பண்ணும். அதனால நம்ம வந்து அதை கவனிக்க மட்டும் தான் செய்யணும். தேவையில்லாம அதுக்குள்ளேயும் போய் நம்ம சிக்கிக்கிடக்கூடாது. சிக்கிக்கிட்டோம்னா நம்ம இயல்பு நிலையில இருக்கவே முடியாது. இது எல்லாத்துல இருந்து நம்ம விடுபடும் போது நம்ம ஒரு அமைதியா இருக்கிற தன்மை தான் அந்த இயல்பு தன்மை. அந்த இதுக்குள்ள போகும்போதுதான் நமக்குள்ள அந்த ஞானம்ங்கிறது ஆஹ் இதாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வந்து இதுக்கு ஒரு சின்ன கதையை நம்ம பார்க்கலாம். அதாவது இப்போ ஒரு ஒருத்தன் வந்து நிறைய நல்லா படிப்பறிவு உள்ளவன் ஒரு ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் வந்து எல்லாமே எனக்கு தெரியும், ஆஹ் நான் வந்து யாரோட இதையும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவத்தோட இருந்துகிட்டு இருக்கான். அப்ப வந்து அவன் போய்கிட்டு இருக்கையில ஆஹ் ஒரு மரத்தடியில உட்காந்து ஒரு துறவி வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப தியானம் பண்ணையில அவன் வந்து துறவி கிட்ட கேக்குறான், ஆஹ் ஏன் இந்த மரத்துக்கிட்ட உட்காந்து நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அவர் சொல்றாரு, நான் வந்து கடவுளை பாக்குறதுக்காக ஆஹ் நான் வந்து தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடவுள்னா நம்மளோட இயல்பு நிலை, அததான் அது வந்து பாக்குறதுக்காக நான் தியானம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்ப அவன் சொல்றான், கடவுளா? கடவுளுங்கிறது எங்க இருக்குது? கடவுளுங்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு நக்கலா சிரிச்சுட்டே சொல்றான். அப்ப வந்து துறவி சொல்றாரு, கடவுள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. மறுபடியும் அவர் தியானத்துக்குள்ளே போறாரு. எங்க கடவுள் இருக்கிறத நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து ஒரு ஆணவத்தோட அந்த துறவி கிட்ட கேட்கறான். அப்ப அவர் சொல்றாரு, கடவுளுங்கிறத உணர்றதுக்காக தான் நான் தியானம் பண்றேன், எனக்குள்ள நான் ஆழ்ந்து போகும்போது அந்த கடவுள் தன்மையை நான் உணர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்பயும் அவனுக்கு வந்து ஒரு உண்மை தன்மை புரியல. அப்ப அவன் அவர் க துறவி கேட்கிறாரு, உன் கையில நீ வந்து என்ன கொண்டு போற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவன் வந்து ஒரு தேன் குடுவை வச்சிருக்கான். நான் தேன் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப வந்து அந்த தேனோட சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப தேன் வந்து இனிமையா இருக்கும், நல்லா இனிப்பா இருக்கும், இது தெரியாத உங்களுக்கு? இந்த உலகத்துல உள்ள எல்லாருக்குமே தெரியுமே, இந்த தேன்ங்கிறது வந்து மிகவும் இனிமையானது, ரொம்ப வந்து சுவையானது.
அப்படிங்கல அந்த தேன் சுவை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுதானே, எப்படி உங்களுக்கு தெரியாம போச்சு? நீங்க ஒரு கடவுளுங்கிறீங்க, இதெல்லாம் சொல்றீங்க, உங்களுக்கு எப்படி அந்த தேனோட சுவை கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு கேலியோட கேட்கறான். ஆஹ் உடனே அவர் துறவி சொல்றாரு, தேனோட சுவை எனக்கு தெரியும், அந்த சுவையோட கலர் உனக்கு தெரியுமா, அது என்ன நிறம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அவன் சொல்றான், தேனோட நிறம் வந்து சொல்ல முடியும், ஆனா அந்த இதோட சுவையோட நிறம் எப்படி சொல்ல முடியும், இது என்ன கேலியா இருக்குது, என்ன இப்படி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அப்ப அவர் சொல்றாரு, அது எப்படி உன்னால சொல்ல முடியாதோ அது போலதான் நமக்குள்ள இருக்கிற அந்த கடவுள் தன்மையை வந்து நம்ம உணரதான் முடியும், ஆனா அதை வந்து நம்ம வந்து வெளிக்காட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த துறவி சொல்றாரு. அப்ப கூட அவனுக்கு வந்து ஒரு இது இல்லை, ஆனா ஒரு படபடப்பு வருது, என்னடா இப்படி ஒரு இது சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவருக்கு அவனுக்கு வந்து ஒரு தண்ணி தாகம் எடுக்குது. அப்ப அவன் வந்து தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த துறவி கிட்ட கேக்குறான். துறவி சொல்றாரு, தண்ணி ஆஹ் தாகம் சொல்றியே, அதை எப்படி நான் நம்புறது? நீ தாகம் சொல்ற, அது பொய்யா இருந்தா நான் என்ன பண்ண முடியும், எந்த வகையில நான் நம்ப முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவனுக்கு ஒரே ஒரு மாதிரி ஆயிருது. இல்ல எனக்கு இந்த உண்மையிலேயே தண்ணி தாகம் எடுக்குது, அதை எனக்கு தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அது போலதான் நமக்குள்ள இருக்க கடவுளும் வந்து நம்ம உணரதான் முடியும். உன் தாகத்தை வந்து நான் கண்ணால பார்க்க முடியாது, அது நீ சொல்ற அதையும் நான் நம்பவும் முடியாது. அது மாதிரிதான் எனக்குள்ள தெய்வம் இருக்குது, அது வந்து நான் உணரதான் முடியும், அது எனக்குள்ள நான் ஆழ்ந்து போய் நான் தியானம் பண்ணும் போதுதான் நான் அதை உணர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொல்லி அவனுக்கு விவரம் சொல்றாரு. சொன்ன உடனேதான் அவனுக்கு புரிதல் வருது. ஓ, இதுதான் போல, நம்ம தான் இவ்வளவு நாள் தெரியாம போயிட்டோம், நமக்கு அந்த கடவுள் தான் நமக்கு கல்வியே கொடுத்தாரு, அதை கூட நம்ம வந்து மறந்துட்டு கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னு சொல்லி அந்த அவன் வந்து புரிஞ்சுக்கிறான். ஆஹ் இதுக்கு வந்து திருமூலர் வந்து ஒரு பாடல் சொல்லியிருக்காரு. என்ன பாடல்னா, தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர், தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தாய் போல ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே அப்படின்னு திருமூலர் கூட அந்த பாடல்ல சொல்றாரு. அதாவது தேனுக்குள்ள இருக்கிற இன்பம், அந்த சுவை வந்து கருப்பா சிவப்பா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது போலதான் வந்து நம்ம வந்து வானுக்குள் போய் ஈசன் இருக்கான் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு நம்ம வந்து ஒரு ம அதாவது என்ன அறிவில்லாம நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஈசன் வந்து வேற எங்கேயுமே இல்ல, நமக்குள்ளதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி திருமூலர் வந்து அந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காரு. நம்ம அந்த ஊனுக்குள் இந்த உடலுக்குள்ளதான் ஒளிஞ்சு இருக்குது அந்த ஈசனோட இது. அப்பனா அந்த ஈசன்கிறது யாரு அப்படின்னா அந்த கடவுள் தன்மை, அந்த ஆன்மா, நம்ம இயல்பு நிலை அப்படின்னே சொல்லலாம். அது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா வந்து உண்மையிலே வந்து ஒரு அமைதி தன்மையானது, ஒரு மகிழ்ச்சியானது, உண்மை அது வந்து ஒரு ஆஹ் எதையுமே வந்து அதாவது தே- அந்த அன்புங்கிறது வந்து அதுக்குள்ள நிறைஞ்சு இருக்குது. அந்த இடத்துல வந்து மகிழ்ச்சி இந்த இதுதான் இருக்கும். நம்ம வந்து வேற நான் அப்படின்னு சொல்லி வேற எதையோ நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மளால வந்து மகிழ்ச்சியா வாழவே முடிய மாட்டேங்குது. எல்லாருமே வந்து முக்காவாசி அந்த உலக வாழ்க்கையில ஈடுபட்டுக்கிட்டு நம்ம தேவையில்லாத ஒரு எண்ணத்துக்குள்ள போய் இதுதான் நான் அதுதான் நான் அப்படின்னு சொல்லி நம்மளோட படிப்பாலேயோ நம்ம பணம் பொருள் ஒரு ஆடம்பர அந்த வாழ்க்கையினாலயோ அதுதான் நான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த நான் அப்படிங்கிறது எல்லா உயிருக்குள்ளேயும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரிதான் மனிதர்களாகிய நமக்குள்ளேயும் நிறைஞ்சு இருக்குது. அதை வந்து நம்ம வெளிக்கொண்டு வரும்போதுதான் நம்ம ஞானம் அடைஞ்சு நம்ம ஒரு உண்மையான அந்த நான் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அதுக்கு வந்து கண்டிப்பா நம்ம எண்ணம், உணர்வு, ஆஹ் நம்மளோட மனம், இந்த மூணுல இருந்துமே நம்ம வந்து வெளிவர கத்துக்கணும். அப்ப வெளிவரணும்னா நம்ம உண்மையிலே வெளிவர முடியாது. ஏன்னா அது எல்லாமே நமக்குள்ள இருக்கதான் செய்யும். ஆனா அதை வந்து நம்ம ஒரு பார்வையாளரா, கவனிப்பாளர்களா இருந்து பார்க்கும்போது கண்டிப்பா நம்மளால அதை வந்து ஒரு உணர முடியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் அப்படி அப்படிங்கிற அந்த ஒரு இதுல இருக்கும்போதுதான் நம்மளோட அந்த இயல்பு நிலையில நம்ம வாழ முடியும். அந்த ஒரு கை கழுவுறோம் அப்படின்னா கூட அந்த கை கழுவும் போது அந்த தண்ணி எப்படி விழுது, அந்த கையில வந்து ஒரு சோப்பு தேய்க்கிறோம்னா அந்த சோப்போட அந்த இது வாசனை எப்படி இருக்குது, அப்படி ஒவ்வொன்னையுமே வந்து நம்ம வந்து கவ கவனிக்கும் போதுதான் நமக்குள்ள வந்து அந்த ஒரு இது பிறக்கும். நம்ம அந்த இயல்பு நிலையில நம்ம இருக்க முடியும். அந்த கவனிப்பாளர்களாகவும் அந்த பார்வையாளரா நம்ம இருக்க முடியும். அதுதான் வந்து நம்மளோட இயல்பு நிலை. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கதவை பூட்டிட்டு போறோம். அப்ப வீட்டு கதவை பூட்டணும்னா கூட கொஞ்சம் தூரம் போன பிறகு நமக்கு யோசனை வரும். நம்ம பூட்டணுமா பூட்டலையா, நம்ம அரைகுறையா பூட்டாம வந்துட்டோமா, சாவியை எங்க வச்சோம் அப்படின்னு ஒவ்வொன்றையும் நம்ம சிந்திப்போம். அதே இது நம்ம தியானம் பண்ணி நல்ல ஒரு அவேர்னஸோட இருக்கும்போது கண்டிப்பா நம்ம அந்த பூட்டும் போது ஒவ்வொரு நொடியவும் நம்ம விழிப்புணர்வோட கவனிக்கும் போது கரெக்டா நமக்கு எல்லா விஷயமும் ஞாபகம் இருக்கும். நம்ம அதை பூட்ட கதவை சாத்தும் போதுல இருந்து நம்ம அந்த கதவை சாவியை வைக்கணும் எல்லா ஒவ்வொரு செகண்ட்ஸையும் நம்ம கவனிக்கும் போது நல்ல ஒரு விழிப்பு நிலையில இருக்கும்போது உண்மையிலே வந்து எந்த தவறும் நம்மளால பண்ண முடியாது. நமக்கு எந்த பயமும் இருக்காது. எந்த துன்பத்துக்குள்ளேயும் நம்மளால சிக்கவும் முடியாது. சரியான பாதையில நம்ம வாழவும் முடியும். அதுக்கு நம்ம வந்து இந்த இயல்பு நிலையை மறந்துட்டு வாழ்றதுக்கு காரணம் நம்மளோட சுற்றுச்சூழலும் நம்மளோட சமூக ரீதியான இந்த வாழ்க்கையாலதான் நம்ம அதை மறந்துட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம எண்ணங்களுக்கு இடையில வந்து முதல் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கொஞ்சமா தான் இடைவெளி வரும். ஆனா அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா உண்மையிலேயே நம்ம அதிகமா தியானம் பண்ணி பண்ணி நமக்கு அதிகமான இடைவெளி வரும்போது கண்டிப்பா அந்த இயல்பு நிலை வந்து நமக்கு அடைய முடியும். அதே மாதிரிதான் நம்ம வந்து ஒரு காது நம்ம விழிப்புணர்வு விழிப்புணர்வோட இருக்கிற மாதிரியும் நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் அப்புறம் இப்பொழுது இந்த இந்த சூழ்நிலையில நம்ம வாழும் போதும் நம்ம வந்து இயல்பு நிலையை அடைய முடியும். அந்த நேரத்துலதான் நம்ம மகிழ்ச்சிங்கிறது நமக்குள்ள இருக்கும். அதனால இந்த இயல்பு நிலைங்கிறது இப்ப ஓரளவுக்கு நமக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து நமக்குள்ள இருக்க அந்த தெய்வம் தான். அதுதான் வந்து நம்மளை வந்து ஃபுல்லா நம்ம நமக்குள்ள இருந்துகிட்டு நம்மளை வே இது பண்ணுது. நம்ம தேவையில்லாத அந்த உலக வாழ்க்கையில சிக்கும் போது நம்ம அதை மறந்துடுறோம். மறந்துட்டு வாழும்போதுதான் நம்ம துன்பத்துல சிக்கிக்கிட்டு நோ நோய்கள், ஆஹ் பயம், இந்த எல்லா விஷயத்துலயும் நம்ம வந்து சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம். அதே இது நம்ம அதை வந்து பார்வையாளரா கவனிக்கும் போதும் சரி, நம்ம அந்த இதுல வந்து ஒரு மைண்ட்ஃபுல்னஸோட நம்ம இருக்கும்போதும் சரி, நம்ம வந்து கரெக்டான பாதையில நம்ம போக முடியும். நம்ம இயல்பு நிலையை நம்ம உணரவும் முடியும். திருவள்ளுவர் வந்து ஒரு திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புறன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் மரனென்னும் வைப்பிற்கு ஓர்வித்து. அதாவது அறிவு என்னும் கருவியால் ஐம்புலன்களையும் பொறி பொறிகள் வழியில் செல்லாமல் ஒடுக்கி காக்க வல்லவனே சிறந்தது என போற்றப்படும் மேல் உலகத்திற்கு சிறந்த விதை ஆவான். அதாவது நம்மளோட அறிவு, அதான் அந்த ஞானம், நம்ம இப்ப எல்லாம் புக்கு படிக்கிறோம், தியானம் பண்றோம், இந்த மாதிரி நம்ம அந்த அறிவு நம்ம ஞானத்தை கொண்டு வரும்போதுதான் நம்ம வந்து அந்த ஐம்புலன்கள் நம்ம அது வழியாதான் நம்ம வந்து தேவையில்லாத பிரச்சனையில சிக்கிக்கிறோம். அந்த இதுல இருந்து நம்ம வந்து வெளிவரும் போது நம்மளால கண்டிப்பா நல்ல ஒரு அந்த ஆன்மா அந்த இயல்பு நிலையில இருக்கும்போதுதான் நம்ம மேல் உலகத்துக்கு போகும்போது நம்ம ஒரு நல்ல விதை, நல்ல ஒரு இதா ஆன்மாவா நம்ம இருக்க முடியும் அப்படிங்கிறதான் திருவள்ளுவர் வந்து இந்த பாடல் மூலியமா சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி வந்து நம்ம ஆஹ் இயல்பு நிலையில வாழும்போது நம்ம உண்மையிலே வந்து நிறைய ஞானம் அடைய முடியும். நம்ம எல்லா விஷயங்கள்ல இருந்து வெளியே வர முடியும். தேவையான ஆஹ் தவறுகளுக்கு நம்ம போக மாட்டோம். பயம் என்பது நம்ம கூட இருக்கவே இருக்காது. நம்ம எந்த நோய் எதுவுமே நம்மளை அண்டாது. நம்ம மைண்ட்ஃபுல்னஸோட வாழும்போது எந்த ஒரு இது இல்லாம நல்ல ஒரு இயற்கையான முறையில எல்லா உயிரினங்கள் மாதிரியும் நம்ம மகிழ்ச்சியான வாழ்க்கைய நம்ம வாழ முடியும். ஆஹ் இதோட நான் முடிச்சுக்கிறேன் மாஸ்டர்ஸ். நன்றி மாஸ்டர்ஸ். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த Global Buddhas team of மெடிடே meditation சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.